வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like S K S YouTube channel.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இந்த ஹோட்டத்துல ஹோட்டத்துல இந்த வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆளு எத்தனை பேர் இருக்கான்னு பார்க்கணும்.
ஆமா பாத்துருவான்.
பாப்பமா
பாப்பம்மா வீட்டுல இருக்குது. ஹலோ ஹலோ,
மதுரை கடை சந்தனமா,
கைதட்டு கைதட்டு.
மதுரை கடை சந்தனம்மா, மதுரை கடை சந்தனம்மா, இந்த சண்டால வெள்ளச்சாமி உனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
மதுரை கடை சந்தனமா,
கீழே விழக்கூடாது, கீழே விழுவாம ஆடணும்.
மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி மானாமதுரை சேவகட்டா.
கீழே விழுவ தள்ளி தள்ளி உக்காரு. பாய பாய சுருட்டு,
அட உனக்கு யானவளை வத்த கடை, யானவளை வத்த கடை,
தள்ளி உக்காரு, தள்ளி உக்காரு.
அப்படியே உட்கார சாமி.
இந்த சண்டால வெள்ளச்சாமி உனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
யானைமலை ஒத்த கடை, யானைமலை ஒத்த கடை உனக்கு அருகரிக்கும் சக்கம்பட்டி.
அடல சக்கம்பட்டி சீமையிலே
அப்படி வரியா?
அடடா சக்கம்பட்டி சீமையில, சக்கம்பட்டி எல்லையில இன்னைக்கு சமத்தலையே நான் பிறந்தேன்.
அப்படி வரியா? அடனா சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி சீமையில, சக்கம்பட்டி சீமையில சமத்தலையே தாமரந்தா.
அடடா உசிலப்பட்டி சீமையில, உசிலப்பட்டி எல்லையில இன்னைக்கு ஒய்யாரமா நான் பிறந்தேன்.
ஆஹா, ஒய்யாரமா வெள்ளச்சாமி பிறந்தா.
அடடா மதுரைக்கான அண்ணனுக்கு சந்தனம்மா அம்மா
ஏ ஆமா
சண்டாளா சேவக்கட்டா
அம்மா, அட மதுரை கடை அடனே சந்தானமா, அட சந்தானமா, அட மானாமதுரை உனக்கு செவகட்டா.
அம்மா ஏ சந்தானம்மா. அட யானம்ம சண்டாளா வந்தா கடை, வந்தா கடை, அருகருக்கும் சண்டாளா சக்காம்பட்டி.
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. யூடியூப் திருப்பியா? அட ஞானமலே அடனா ஒத்த கடை, அட ஒத்த கடை, ஏ அருகரிக்கும் வெள்ளச்சாமி சக்கம்பட்டியா.
அடலக்கப்பட்டி சண்டாளா எல்லையில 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 சமத்தலையே சண்டாளா நாம.
இல்ல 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 அடலே சக்கம்பட்டி அடனா சீமையில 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 அட சமதலகே வெள்ளச்சாமி அம்மா.
அட உசிலப்பட்டி சண்டாளா எல்லையில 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 அட ஒய்யாரம்மா சண்டாளா நான் பிறந்தேன்.
ஆமா ஆமா, கீழே இறங்கி நின்னு, கீழே இறங்கிக்கா, கீழே இறங்கிக்கா. சீமையில சீமையில
அட தெற்கில் சண்டாளா கல்லடா கல்லடா அட கல்லடா தென்னாட்டுடா சண்டாளா வீரடா.
ஆமாமா ஆமாமா,
தென்னாட்டு வெள்ளசாமி சிங்கமாடா.
ஏய் யானமால ஒத்த கடை எனக்கு அதிகரிக்கும் சக்கம்பட்டி.
ஏய் ஞானமான ஒத்த கடை எனக்கு அரிகரி கோ சக்கம்பட்டி.
ஏய் சக்கம்பட்டி சீமையில நான் சக்கம்பட்டி சீமையில நான் சமத்தழகு நான் பிறந்தே.
தயவு செய்து சாமி ஆறவர்களுக்கு வழிவிட்டு உட்காருங்க பார்க்கலாம். இந்தாங்க உட்காந்துருக்க அண்ணே, எந்திரிங்கண்ணே. அண்ணே கொஞ்ச நேரம் மட்டும் அப்படி எந்திரிச்சுக்கோங்க.
ஆமா, சாமி
சாமி ஆறவர்களுக்கு இடையூறு பண்ணாம அப்படியே உட்காருங்க பார்க்கலாம்.
சேதுபதி அழைக்கும் போது ஆடின சாமி கொஞ்சம் இப்ப எங்கிட்ட
மண்டி போடு அப்படியே எல்லாருமே.
கீழே
இருந்தோ
வந்தது வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமி, அப்படியே மண்டி போடுங்க. வரிசையா மண்டி போடு பார்க்கலாம்.
இப்ப எங்கெங்க இருந்தோ முட்டி முனைக்கு வருது,
வரிசையா மண்டி போடணும் எல்லாருமே. வரிசையா மண்டி போடு.
இடம் இடம் பத்தாது, இடம்
முட்டிக்கிட்டு வருது. முட்டி போடு சாமி, வரிசையில முட்டி போடு, அப்படியே மண்டி போடு, மண்டி போடு,
வரிசையா போடணும். போடு வண்டியை, வரிசை மண்டி போடு.
இடம் பத்தலை, இடம் பத்தலை, கொஞ்சம் தள்ளி உட்கார. அப்படியே கீழே விழுகக்கூடாது. முத தண்ணி கேட்டால் கொடு,
மண்டி போடு,
அப்படியே எல்லாருமே மண்டி போடு, வரிசையா மண்டி போடு.
தண்ணி கேட்டால் மட்டும் கொடுங்க, உடனே கொடுத்துடாதீங்க.
மண்டி போடு சாமி.
போடு சாமி. வந்தது உண்மையான வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமின்னு மண்டி போடணும். போடு மண்டியை,
ஆமா,
கீழே விழுந்துடக்கூடாது. அப்படியெல்லாம் போடு. பாடு பாடு.
ஆ மண்டி போடு சாமி.
போடு சாமி, மண்டி போடு.
ஆமா,
வரிசையா மண்டி போடு பார்க்கலாம். தயவு செய்து சாமி அந்த ஆறவர்களுக்கு வழிவிட்டு உட்காருங்க.
அப்படி இருந்துட்டாலும் இந்த வெள்ளச்சாமி எப்படி பிறந்தவன்?
ஆ
ஆ சரி.
மதுரை ஜில்லாவிலே எப்படி பேரும் புகழோடு வாழ்ந்தவன்?
ஓஹோ, எப்படி எப்படி சொன்னாதானே தெரியும்.
எப்படி வாழ்ந்தவன் தெரியுமா? அடனா ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, இன்னைக்கு ஓவியமா
அப்படி ஆஹா,
பெறக்கூடாது.
பிறந்தவனா.
அடனா ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, ஓவியமா பிறந்தவனா.
உட்கார் உட்கார், மண்டி போடு. அடனா சேதுபதி வெட்டெடுத்த, சேதுபதி வெட்டெடுத்த இன்னைக்கு செல்ல மக வெள்ளச்சாமி.
ஆனா சேதுபதி பெற்றெடுத்த, சேதுபதி பெற்றெடுத்த இன்றைக்கு செல்ல மகே வெள்ளச்சாமி.
அடனா செம்பாய் வெட்டெடுத்து
இப்படி வர்றியா?
அடனா செம்பாயி வெட்டெடுத்த செம்பாயி வெட்டெடுத்த இன்னைக்கு செல்லமாக வெள்ளச்சாமி.
ஆஹா. ஆடா செம்பாகி பெத்தெடுத்த செம்பாகி பெத்தெடுத்த வா சாமி வந்து நீயோ பாடுங்கண்ணே.
அடனா ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, இன்னைக்கு ஓவியமா பிறந்தவனா.
ஐயனா ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
அடையலைக்கு காடக்குடி கத்திலே அட எனக்கு காடக்குடு கக்கத்திலே காடக்குடு கக்கத்திலே எனக்கு கையம்போதா பக்கத்திலே.
ஐயா எனக்கு காடக்கூடு பக்கத்திலே, காடக்கூடு கக்கத்திலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு எனக்கு கையம்புதான் கக்கத்திலே.
மண்டி போடு, மண்டி போடு. யாரும் உன்னை எந்திரிக்க சொல்லுது? எந்திரிக்க போடு மண்டியை, போடு மண்டியை, போடு மண்டியை, போடு சாமி மண்டியை போடு, சாமி மண்டியை போடு.
அடனா கபதாரி குடடுத்தி கபதாரி குடடுத்தி இன்னைக்கு செல்லமாக நான் நடந்தேன்.
ஐயனா கவுதாரி குரடுத்து கவுதாரி குடெடுத்து இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் செல்லமகே மாறனடா.
அடனா ஒருத்தைக்குத்தான் சண்டாளா ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா, ஓவிய வெள்ளச்சாமி பிறந்தவனா.
ஒரு மகனா, ஒரு மகனா. ஏ ஒருத்திக்கு தான் சண்டால ஒரு மகனா, ஏ ஒரு மகனா, ஏ ஒரு மகனா, நான் ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
ஒரு மகனா, ஒரு மகனா. சேதுபதி சேதுபதி வெட்டெடுத்த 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 நான் செல்ல மகன் செல்ல மகன் வெள்ளச்சாமி.
பெத்தெடுத்த பெத்தெடுத்த சேதுபதி சேதுபதி பெத்தெடுத்த பெத்தெடுத்த நான் சென்ன மகன் வெள்ளச்சாமி வாரேனடா.
வெட்டெடுத்த வெட்டெடுத்த செம்மாயிலா செம்மாயில வெட்டெடுத்த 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 நான் செல்ல மகே செல்ல மகே வெள்ளச்சாமி.
பெத்தெடுத்த பெத்தெடுத்த சம்பாகி சம்பாகி பெத்தெடுத்த பெத்தெடுத்த நான் சின்ன மகன் வெள்ளச்சாமி வாரேனடா.
வெட்டெடுத்த காரைக்குடி சண்டாளா கக்கத்தில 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 கையம்புதா சண்டாளா பக்கத்தில.
கக்கத்தில கக்கத்தில ஏ காடக்கூடு காடக்கூடு கக்கத்தில சண்டால கக்கத்தில உனக்கு கையம்புதான் பக்கத்தில.
கவுதாரிலா சண்டாளா கூடடுத்தி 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 செல்ல மகே சண்டாளா நான் நடந்தேன்.
கூடெடுத்து கூடெடுத்து
காடக்கூடி கக்கத்திலே கையம்பூதா பக்கத்திலே.
கடக்கூடு கக்கத்தில உனக்கு கையம்பு தான் பக்கத்தில.
கபதாரிதா கூட எடுத்து நான், கபதாரிதா கூட எடுத்து நான் செல்லமாக நடந்தே.
மண்டி போட்டு ஆட சொன்னேன், யார் உங்களை எந்திரிச்சு ஆட சொன்னது? போடு சாமி, மண்டியை போடு.
மண்டி போடு சாமி.
வரிசையா வரிசையா மண்டி போடு பார்க்கலாம்.
சாடி புரிய உட்காரு.
எல்லாருமே வரிசையா மண்டி போடு.
அப்பதே எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாத்துக்கும் தெரியணுமா இல்லையா? ஆ மண்டி போடு சாமி. இந்த சைடில் உள்ளவங்க கொஞ்சம் நின்னுட்டாங்க. இந்த சைடில் உள்ளவங்க கொஞ்சம் இருந்தாக்க இந்த சத்தம் போறாங்கப்பா. கொஞ்சம் உட்காருங்க சாமி.
இந்த கோட்டத்துல இந்த வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆள் இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
தண்ணி தண்ணி கேட்டால் கொடுங்கம்மா.
சரி,
இவ்வளவு பெரிய கூட்டத்துல இத்தனை பேர் தான் என் வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆளா? இன்னும் எத்தனை பேர் இருக்கான பாப்பமா?
அடடா பாத்துருவோம்.
பாப்பமா?
ஆ பாப்போமா.
இந்த வெள்ளச்சாமி சோறு தண்ணி இல்லாம கூட இருந்துருவேன், என்ன இல்லாம இருக்க மாட்டேன்.
என்ன இல்லாம இருக்க மாட்டீங்க. இது என்ன
என்ன இல்லாம இருக்க மாட்டேன் தெரியுமா?
என்ன என்ன கடலை நீயா வேப்பண்ணையா? சரி, என்ன இல்லாம இருக்க மாட்டீங்க சொல்லுங்க. என்ன இல்லாம இருக்க மாட்டீங்க?
ஹால் ஹால் அப்படியே எல்லாருமே ஜோரா கைதுல பார்க்கலாம்.
கைதட்டி பாப்போம்.
இந்த கோட்டத்தில் அந்த வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆள் என்ன எத்தனை பேர் இருக்கான்னு பார்க்கணும். அப்படி எல்லாருமே ஜோரா கைத்துட்டுங்க.
யாருமே எந்திரிச்சு ஆடக்கூடாது, ஆடக்கூடாது, ஆடக்கூடாது. பாட்டு முடிகிற வரைக்கும் யாரும் எந்திரிச்சு ஆடக்கூடாது. அப்படியே மண்டி போட்டு ஆடணும், போட்டு ஆடணும்.
அட கிண்ணையிலே சண்டாள சாராயம்மா, அண்ணனுக்கு சாராயம்மா, சாராயம்மா, கழுத்து மீனி சண்டாளா பொரியறியா.
ஹலோ, ஏ சாராயம்மா, அடடா கிண்ணிகளே அண்ணனுக்கு சாராயம்மா, சாராயம்மா, அட சாராயம்மா, ஏ வாழ மீனு உனக்கு வருகிறியா.
சாராயம்மா சாராயம்மா
அட வட்டையிலே அண்ணனுக்கு சாராயம்மா, சாராயம்மா,
சாரா
ஏ
சாராயம்மா,
சாராயம்மா
சாராயம்மா,
வாழ மீனி சண்டாளா பொரியறியா.
அட வட்டியிலே சாராயம்மா, சாராயம்மா, அட வாழ மீனு உனக்கு வருகிறியா.
சாராயம்மா.
அட சின்ன சின்ன சண்டாளா நட நடந்து நட நடந்து நட நடந்து சிங்காரம்மா சண்டாளா பொட்டு வச்சு.
நட நடந்து நட நடந்து.
ஆனா சின்ன சின்ன
ஆமா சாமி,
ஆனா சின்ன சின்ன நாலு நட நடந்து ஆனா நட நடந்து ஆனா செந்தூருக்கா வெள்ளச்சாமி முட்டு பச்சா.
நட நடந்து நட நடந்து.
அட அண்ணன் போல சண்டாளா நட நடந்து நட நடந்து நட நடந்து அதிவேகமா சண்டாளா வார நடா.
ஏ ஆ அட அண்ணா போல நட நடந்து அட நட நடந்து நட நடந்து அட அச்சு வெள்ளம் நாள போட்டு இருப்பா.
அடே கிண்ணியிலே சாராயம்மா கழுத்து மீன் பொதிகரியா.
ஏய் கிண்ணியில சாராயம்மா ஒரு கரியா.
கெளுத்தி மீன் பொரிகரியா.
ஏய் வட்டியிலே சாராயம்மா, வட்டியிலே சாராயம்மா, எனக்கு பாலமீனே பொறிகரியா.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.